அன்பானவர்களுக்கு வணக்கம். இன்று நாம் குரோதி வருடம் பிப்ரவரி மாதம் 2025க்கான ராசி பலன்களை தற்பொழுது காண்போம். அனைவரும் நன்றாக இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். பிப்ரவரி மாத ராசி பலன்களை தற்பொழுது காண்போம். முதல் ராசியான மேசராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை மேசராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குரு சஞ்சரிக்கிறார். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ராசியாதிபதி செவ்வாய் சஞ்சரிக்கிறார். அதே போன்று ராசிக்கு நட்பு கிரகமான சூரிய பகவான் 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு நட்பு கிரகமான சந்திர பகவான் 11ஆம் வீட்டில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் இந்த மாதம் மேசராசி அன்பர்களை பொறுத்தவரை ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நல்ல வருமானம் பெருகும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதே போன்று இளைய சகோதரன் வழி ஆதாயம் கிட்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரை விவசாயம் செழிக்கும். புதிய தொழில் தொடங்க மேசராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் தோன்றும். அதே போன்று வெளிநாடு வெளிவாழ் மக்களுக்கும் ஒரு அற்புதமான மாதமா இருக்கும். குறிப்பாக இளைஞர்கள் இந்த மாதத்தில் முஸ்லிம் கண்ட்ரிஸ், அதாவது இஸ்லாமிய நாடுகளுக்கு செல்வதற்கு திட்டமிடுவார்கள். அது வெற்றிகரமாக முடியும். அதே போன்று வீட்டில் சிறு சிறு கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏனென்றால் தங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரன் பிரவேசிக்கிறார். அவர் உச்சத்தில் இருக்கிறார். அதனால் சிறு சிறு தூக்கம் கெடும். அதே போன்று கணவன் மனைவிக்குள் சிறு சிறு வாக்குவாதம் இருக்கும். அதனால் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுத்து செல்வது நன்றாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை மேசராசி என்பவர்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதம் என்று சொல்லிவிடலாம். அடுத்த ராசியான ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த மாதம் ரிஷபராசிக்கு ஒரு மகிழ்ச்சியான மாதம் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் தங்கள் ராசிக்குள் குரு சஞ்சரிப்பதால் நல்ல பணபலம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே போன்று நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தங்களுக்கு விளங்கும். அதே போன்று இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரை இரண்டில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். தங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று 11ஆம் வீட்டில் இருப்பதால் ஒரு அற்புதமான மாதம் என்றே சொல்லிவிடலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் ராசியாதிபதி சஞ்சரிப்பது என்பது ஒரு நல்ல வருமானத்தை தங்களுக்கு ஏற்படுத்திவிடும். அதே போன்று புதிய தொழில் மட்டுமல்லாமல் ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில்கள் வியாபாரம் செய்யலாமா என்பதையும் தாங்கள் யோசிப்பீர்கள். அதே மாதிரி அலுவலகம் பதவியில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வுக்கு உண்டான பேச்சுக்கள் அடிபடும். கூட உடன் வேலை செய்பவர்களுடன் நல்ல இணக்கமாக வேலை செய்வீர்கள். அதே போன்று 10ஆம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் புதிய வேலை கிடைக்காதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். அதே போன்று கூடவே சந்திரனும் பயணிப்பதால் வெளியூர் வெளிமாநில டூர் செல்லும் வாய்ப்பு கிட்டும். அதனால் இந்த மாதம் பொறுத்தவரை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நல்ல மாதமாக அமையும் என்பது சந்தேகமே இல்லை. அதனால் ஒரு அற்புதமான மாதமாக ரிஷபராசிக்கு அமைகிறது. அடுத்த ராசியான மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமையும். தங்கள் ராசியாதிபதி 8ஆம் இடத்தில் சூரியனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அரசு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். அதே போன்று தங்கள் நட்பு கிரகமான சனியும் சுக்கிரனும் ஒரு அற்புதமான இடத்தில் இருக்கிறார்கள். சனி பகவான் 9ஆம் இடத்திலும் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலும் இருப்பதால் தொழில் மேன்மை ஏற்படும். புதிய தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே போன்று கணக்கு சம்பந்தப்பட்ட அக்கவுண்ட்ஸ் ஆடிட்டிங் செய்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாக இருக்கும். ஏன்னா உச்ச சுக்கிரன் மிதுனராசியை பொறுத்தவரை நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே போன்று இந்த மாதம் குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை தருகின்ற மாதம். அதனால் இந்த மாதத்தில் புதிய தொழில் தொடங்கலாம். அதே போன்று வீட்டில் நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். அதே போன்று விவசாயம் மேலோங்கும். ஒரு சிறு சிறு உடல் உபாதைகளும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் வந்து நீங்கும். மிதுனராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் என்றே சொல்லிவிடலாம். அடுத்த ராசியான கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் ஒரு நல்ல மாதமாக அமையும். தற்பொழுது தங்கள் ராசியாதிபதி சந்திரன் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார் சனியுடன் சேர்ந்து. அதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை இன்னும் அஷ்டம சனி விலகவில்லை. இன்னும் அஷ்டம சனி அடுத்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே அஷ்டம சனியோ ஏழரை சனியோ முடியும் போது நன்மையை செய்வார் என்பது ஒரு ஐதீகம். அதனால் இந்த மாதத்திலே உங்களுக்கு நன்மை நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் நல்ல பலன்கள் தங்களுக்கு நடக்க ஆரம்பித்தால் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொள்ள வேண்டும். சிறு சிறு மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். அதே போன்று யாரை நம்பியும் ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது. இந்த மாதத்தில் விவசாயிகளுக்கும் சிறு சிறு நஷ்டங்கள் ஏற்படும் மாதமாக அமைகிறது. இருப்பினும் கவலைப்பட வேண்டாம். தங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக விளைச்சல் நல்ல விளைச்சலாக அமையும். அதே போன்று தங்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன் பிரவேசிப்பதால் மனைவி வழி ஆதாயம் உண்டு. மனைவிக்கு கணவன் வழி ஆதாயம் உண்டு. அதே போன்று பெற்றோர்களுக்கும் சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். குறிப்பாக தாய்க்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று சூரியன் 7ஆம் இடத்தில் பிரவேசிப்பதால் கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு புதிய வரன்கள் தேடி வரும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை கடகராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே திகழும். குருவானவர் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருப்பதால் கண்டிப்பாக வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இருப்பினும் வருமானத்திற்கு மீறிய செலவும் கடகராசிக்கு ஏற்படும். அதனால் 2.5 வருட காலம் கஷ்டத்தில் இருந்தாலும் இன்னும் ஒரு மாதத்தில் தங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. அதனால் இப்போதிருந்து பிப்ரவரி மாதமே நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை கடகராசிக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமையும். அடுத்த ராசியாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு, சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். சிம்ம ராசியை பொறுத்தவரை தங்கள் ராசியாதிபதி சூரியன் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சிறு சிறு புதிய கடன்கள் ஏற்படும். அதை சுப கடனாக நாம் தான் வாங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் தேவையற்ற ஆடம்பரத்திற்கு தயவு செய்து கடன் வாங்க வேண்டாம். அத்தியாவசியத்திற்கும் அதிமுக்கிய தேவைக்கு மட்டும் கடன் வாங்கவும். அதே போன்று இந்த நேரத்தில் மேலதிகாரிகளுக்கு கொஞ்சம் மதிப்பு தர வேண்டும். வாக்குவாதம் கூடாது. வேலை செய்பவர்களுக்கு மேலிடத்தில் சிறு சிறு பிரஷர்கள் இருக்கதான் செய்யும். இருப்பினும் அழுத்தங்கள் இருக்கதான் செய்யும். இருப்பினும் மேலதிகாரியை எதிர்த்து பேசாமல் சரி என்று போய்விடுங்கள். அதே போன்று இந்த மாதத்தில் 7ஆம் வீட்டில் சந்திரன் சனி பிரவேசிக்கிறார். சந்திரன் சனி 7ஆம் வீட்டில் பிரவேசிப்பதால் ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம். சிறு சிறு தூக்க கலக்கம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். அதனால் இந்த மாதம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அதே போன்று 10ஆம் வீட்டில் குரு இருப்பதால் புதிய வேலைகள் கண்டிப்பாக சிம்மராசி இளைஞர்களுக்கு கிடைக்கும். அரசு சார்ந்த பரீட்சைக்கு தாங்கள் தயார்படுத்திக் கொள்ளலாம். அதே போன்று சிம்மராசியை பொறுத்தவரை 2இல் கேது இருப்பதால் சிறு சிறு கலக்கம், உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். யாருக்கு வாக்கு கொடுத்தாலும் காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் வாக்குஸ்தானத்தில் கேது இருப்பதால் வாக்கு மீறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் தயவு செய்து சிம்மராசி என்பவர்களே பேசும்போது ரொம்ப கவனம் தேவை. யாருடன் பேசும்போதும் வாக்கு கொடுக்கும் போதும் நம்மால் என்ன முடிகிறோமோ முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு வாக்கு கொடுக்கும். அதனால் சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த மாதம் நன்றாகவே கடந்து செல்லும். அடுத்த ராசியான கன்னி ராசி அன்பர்களுக்கு, கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் என்றே சொல்லிவிடலாம். தங்கள் ராசியாதிபதி பூர்வ ஜென்ம ஸ்தானமான 5ஆம் இடத்தில் இருப்பதால் 300 நாள் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே போன்று நட்பு கிரகமான சுக்கிரன் உச்சம் பெற்று தன் ராசியை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பேச்சு ஏற்படும், நல்ல வரன் அமையும். அதே போன்று சுக்கிரனுடன் ராகு அமர்ந்திருப்பதால் வெளிநாட்டு வாழ் மணமகன்களுக்கு நல்ல ஒரு திருமண வாய்ப்பு ஏற்படும். தொழில் மேலோங்கும், புதிய பார்ட்னர்கள் சேர்வார்கள், புதிய நட்புகள் சேர்வார்கள். அந்த நட்பின் மூலம் தங்களுக்கு நல்ல ஆதாயம் கிட்டும். அதே போன்று 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு நிரந்தர வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் கன்னிராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக நிரந்தர வேலை கிடைக்க உண்டான வாய்ப்பு கிட்டும். அதே போன்று 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் சீருடை அணிந்து வேலை செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக அமையும். அதனால் கன்னிராசியை பொறுத்தவரை ஆடிட்டர், அக்கவுண்ட்ஸ் துறையில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையும். அடுத்த ராசியான துலாம் ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் உச்சம் தொட்டு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். கூடவே ராகுவும் இருக்கிறார். அதனால் இது ஒரு அற்புதமான மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. நல்ல தாம்பத்தியம் உண்டாகும். அதே போன்று கணவன் மனைவி உறவில் நல்ல இணக்கம் ஏற்படும். அதே போன்று தங்களுக்கு நட்பு கிரகமான புதனும் சனியும் நல்ல சாதகமான இடத்தில் இருப்பதால் புதிய வீடு, புதிய மனை, புதிய யோகம் கிட்டும். அதே போன்று அலுவலகத்தில் பதவி உயர்வு கிட்டும். இந்த மாதம் பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை துலாம் ராசி அன்பர்களுக்கு 5ஆம் வீட்டில் சனியும் சந்திரனும் சஞ்சரிப்பதால் சிறு சிறு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அதே போன்று இனம் புரியாத பயம் ஏற்படும், அதற்காக கவலைப்பட வேண்டாம். அதே போன்று முக்கியமாக குழந்தைகளை நினைத்து ஒரு சின்ன ஒரு பயம் இருக்கும், அந்த பயம் தேவையில்லை. அதனால் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் உச்சம் இருப்பதால் முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், யாருக்கும் ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது. அடுத்த விஷயமாக தாராளமாக பணம் வரும், அதே போன்று தாராளமாக செலவு செய்யக்கூடாது. கொஞ்சம் சேமிப்பையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் வேலை தேடும் இளைஞர்களுக்கு வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும், உள்நாட்டிலும் நல்ல ஒரு அற்புதமான இடத்தில் வேலை கிடைக்கும். இந்த மாதத்தில் தாயாரின் நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று சிறு சிறு கடன்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும், அதற்காக கலங்க வேண்டாம். இன்னும் 2 மாதத்தில் குரு பகவான் தங்கள் ராசியை பார்க்க இருப்பதால் வாங்கிய கடன்கள் அனைத்தும் படிப்படியாக தீர்த்து விடுவீர்கள். புதிய அணிகலன்கள், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அதனால் இந்த மாதத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமையும். அடுத்த ராசியான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தங்கள் ராசியாதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் இனம் புரியாத கோபம், திடீர் திடீர்னு முன்கோபம் வரும். அதை கொஞ்சம் தாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று உடல் உபாதையிலும் சிறு சிறு வெட்டுக்கள், காயங்கள் பட வாய்ப்பு இருக்கிறது. அதையும் கொஞ்சம் நீங்கள் நடக்கும் போதும் வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் நிதானமாக ஓட்ட வேண்டும். அதே போன்று இந்த மாதத்தில் தங்களுக்கு 5ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சமாக இருப்பதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாகும் வாய்ப்பு ஏற்படும். அதே போன்று 4ஆம் இடத்தில் சந்திரன் சனி இருப்பதால் கொஞ்சம் தாயாரின் உடலின் கவனம் செலுத்த வேண்டும். 3ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால் ஒரு சிறு சிறு முயற்சிகள் தடை ஏற்பட்டு பின்பு நடக்கும். அதே போன்று இந்த மாதத்தில் மேலதிகாரிகளிடம் பேசும்போது கொஞ்சம் கவனம் தேவை. மேல் அதிகாரியை பற்றி யாரிடமும் குறையோ புகாரோ சொல்லக்கூடாது. ஏனால் இருக்கும் காலத்தில் சோற்றிற்கும் காது இருக்கு என்று கூறுவார்கள். அதனால் நாம் எது நினைத்தாலும் மனதிற்குள் நினைத்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு நட்பாக இருந்தாலும் மேலதிகாரியை பற்றி குறை சொல்லி கூற வேண்டாம். அதே போன்று இந்த மாதத்தை பொறுத்தவரை தங்களுக்கு குரு பார்வை இருப்பதால் கணவனுக்கு மனைவி வழி ஆதாயம் உண்டு, மனைவிக்கு கணவன் வழி ஆதாயம் உண்டு. அதே போன்று நட்பு ரீதியாகவும் புதிய நட்புகள் ஏற்படும். நல்ல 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 நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயமும் கிட்டும். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் நன்றாகவே கடந்து செல்லும். அடுத்த ராசியான தனுசு ராசி அன்பர்களுக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை தங்கள் ராசியாதிபதி குரு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அதே போன்று தங்களுக்கு நட்பு கிரகமான சூரியன் 2ஆம் இடத்தில் அமர்கிறார். அதே போன்று இந்த மாதத்தை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு குரு 6இல் இருப்பதால் தாய்மாமன் வழி ஒரு சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். அதே போன்று நண்பர்களாலும் ஒரு சில தொல்லைகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரை நண்பர்கள் வழியாக சிறு சிறு ஏமாற்றம் ஏற்படும். இந்த மாதத்தில் வருமானம் கூடும். அதே போன்று மார்ச் மாதம் முடிந்து வரக்கூடிய அப்ரேசல் தங்களுக்கு சாதகமா இருக்கும். எப்படியும் ஏழரை சனி முடிந்து இப்போது நிம்மதி பெருமூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இருப்பினும் வருகின்ற அடுத்த மாதம் மார்ச் மாதம் தங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கப்பதால் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் தாங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்று தங்கள் தாயாரின் உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தனுசு ராசியை பொறுத்தவரை ஒரு அற்புதமான மாதமாக அமையும். இடம் வாங்கவோ அல்லது புதிய மனை வாங்கவோ ஒரு அற்புதமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையும். அதே போன்று வீட்டில் சிறு சிறு புதிய நிகழ்ச்சிகள், ஒரு சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்தேறும். இந்த மாதத்தை பொறுத்தவரை 3இல் சந்திரன் சனி இருப்பதால் குழப்பமான மனதுடன் அவ்வப்போது காணப்படுவீர்கள். குழப்பம் தேவையில்லை, எல்லாம் சரியாகிவிடும். அதே போன்று இளைய சகோதரன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். அதனால் கவலை கொள்ள வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே. இந்த மாதத்தை பொறுத்தவரை தங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாகவே கடந்து செல்லும். அடுத்த ராசியான மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம் என்றே சொல்லிவிடலாம். ஏனென்றால் முக்கியமாக ஏழரை சனியில் பாதச்சனியில் கடைசி மாதத்தில் தாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறீர்கள். அதனால் போகும்போது சனி பகவான் தங்களுக்கு கண்டிப்பாக நன்மையே செய்துவிட்டு கிளம்புவார். அதனால் ஏழரை சனி முடிய போகிறது என்ற மகிழ்ச்சியோடு இந்த மாதம் ஆரம்பிக்கும். இந்த பிப்ரவரியை பொறுத்தவரை தங்கள் ராசியாதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசியில் சூரியனும் சந்திரனும் பிரவேசிக்கிறார்கள். ஆனால் அரசு துறைக்கு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிட்டும். அதே போன்று தனியார் துறையிலும் ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் என்ன சொல்லக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நிலையில் மகர ராசி என்பவர்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிறு சிறு காய்ச்சல் தொந்தரவு, சளி இருமல் தொந்தரவு தந்தையாருக்கு ஏற்படும். அதனால் தந்தை வழியில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். 5ஆம் வீட்டில் குரு இருப்பதால் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள் நல்ல தாம்பத்திய உறவு ஏற்படும். குழந்தை பேருக்கான நல்ல ஒரு தகவல் கிட்டும். அதே போன்று 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். நண்பர்களிடம் இருந்தாலும் சரி அல்லது மேலதிகாரிகளிடமோ இல்ல உறவினர்களிடமோ வீண் விவாதங்களை தவிர்த்து விட வேண்டும். ஏழரை சனி முடிய போகிறது. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரம் விலகி நல்ல மகிழ்ச்சியான ஒரு மாதமாக ஆரம்பிக்க இருக்கிறது இந்த பிப்ரவரி மாதம். அதனால் மகராசி என்பர்களே, தாங்கள் மகிழ்ச்சியாக இந்த மாதத்தை கடந்து செல்லலாம். அடுத்த ராசியான கும்பராசி அன்பர்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான மாதம். ஏனென்றால் தங்கள் ராசியிலேயே சந்திரனும் சனியும் இருக்கிறார்கள். தங்கள் ராசியாதிபதி சனி அந்த ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கிறார். அது போக தங்கள் ராசிக்கு ரொம்ப சுணக்கமாக இருக்கக்கூடிய, ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டில் உச்சம் பெற்று இருக்கிறது என்பது பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி என்பவர்களுக்கு தாராளமாக பணம் வந்து சேரும், பையை நிரப்பும். அதே போன்று ஏழரை சனியில் ஜென்ம சனி விலக இருப்பதால் தாங்கள் பெரிய ரிலீஃப் அடைவீர்கள். அது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வந்தால் போதுமானது. வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அதே போன்று தங்களுக்கு புதனும் ராசியில் இருப்பதால் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு நல்ல மாதமா இருக்கும். நல்ல படிப்பு நன்றாக படிப்பார்கள். அதே போன்று புதிய கல்வியை தேர்ந்தெடுக்கும் ஆவலும் அவர்களுக்கும் ஏற்படும். அதே போன்று விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கும் கும்பராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாகவே செல்லும். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் புதிய புதிய ஈவெண்ட்டுகளில் கலந்து கொண்டு பரிசு மழை பெறுவார்கள். அதே போன்று இந்த கும்பராசியை பொறுத்தவரை ஜென்மசனி விலகுவது என்பது மிகப்பெரிய ரிலீஃப். அதற்குண்டான முன்னோட்டமாக இந்த மாதமே, அடுத்த மாதம் 29ஆம் தேதி தான் விலகுகிறது. இருப்பினும் அதற்கு முன்னோட்டமான நல்ல பயன்கள், நல்ல பலன்கள் இப்பொழுது தற்பொழுது தங்களுக்கு நடப்பதை கண்கூடாக நீங்கள் காணலாம். ஆனால் கும்பராசி என்பர்களே, இந்த மாதம் மகிழ்ச்சியாக கடந்து செல்லும். அடுத்த ராசியான மீன ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்கள் தற்போது காண்போம். மீனராசி அன்பர்களே, தங்களுக்கு இது ஒரு நல்ல மாதம். ஏனென்றால் தங்கள் ராசியாதிபதி குரு மூன்றில் அமர்ந்திருக்கிறார். தங்கள் ராசிக்கு வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால் தங்கள் முகப்பொலிவு பெறும். அதே போன்று அழகு கூடும், வருமானம் கூடும், பொருளாதாரம் கூடும், தாய் தந்தையர் உடல்நிலை சீராக இருக்கும். அதே போன்று தாங்களும் புதிய முயற்சிகளை வெற்றியடைவீர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை நான்காம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் கண்டிப்பாக புதிய வீடு மனை வாங்கும் திட்டம் மேலோங்கும். கண்டிப்பாக வாங்குவீர்கள். தாங்கள் வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு முகமாக மனை வாங்குவது சிறப்பை தரும். அதே போன்று தூக்க கலக்கம் கொஞ்சம் இருக்கும், தூக்கம் கெடும். இரவு நேரங்களில் கொஞ்சம் சீக்கிரமாக படுத்து காலையில் அதிகாலையில் எழுகும் பழக்கத்தை தாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். குரு வழிபாடு தங்களுக்கு மேன்மையை தரும். அதே போன்று சிவன் வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் தங்களுக்கு மேன்மையை தரும். இந்த மாதத்தை பொறுத்தவரை புதிய தொழில்கள் செய்யலாம் என்ற எண்ணம் மேலோங்கும். இரு தொழில்கள், ஒரு வேலை செய்து கொண்டு அடிஷ்னலாக இன்னொரு தொழில் ஏதாவது செய்யலாமா என்ற எண்ணங்கள் மேலோங்கும். கண்டிப்பாக தாராளமாக செய்யலாம். ஆனால் செய்வது மார்ச் மாதத்துக்கு முன்னே செய்து விடுங்கள். ஏன்னால் மார்ச் மாதம் 29 தங்கள் ராசிக்கு சனி பயிற்சி அடைவிருக்கிறார். கண்டிப்பாக ஜென்ம சனி ஆரம்பிக்க இருக்கிறது. அதனால் அதற்கு முன்பே தாங்கள் புதிய தொழிலோ புதிய முயற்சிகளை செய்வது உத்தமமாக இருக்கும். அதனால் மீனராசி என்பர்களே, இந்த மாதம் நல்ல மகிழ்ச்சியாக கடந்து செல்லும் ஒரு அற்புதமான மாதமாக தங்களுக்கு திகழும்.